முதல்ல டிபார்ட்மெண்ட் தள்ளுங்க, நீ தள்ளி வாங்க.
தள்ளி பேசுங்க. நீங்க எதுக்கு ஒட்டி வர்றீங்க?
என்ன தள்ளாதேன்னு தள்ளி நில்லுங்கன்ட்டேன் சார். தள்ளி நில்லுங்க.
ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேசுவாங்களா?
ரெவன்யூ வர சொல்ல பேச சொல்லுங்க
நான் என்ன சொல்றேன், மூணு பேரும் வரட்டும், பேசுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
ரோட்ல தான் பேசணும்னு யாராவது சொல்லியிருக்கா பாலா?
தனிப்பட்ட முறையில பேசணுன்ற அவசியமே யாருக்குமே கிடையாது.
சார். எனக்கு ரோட்ல எனக்கு ஏய் இல்லையா, நான் ரோடு இறங்கி தான் போறேன்.
சரிங்களா? பாதிக்கப்பட்ட நாங்க நாங்க பேச மாட்டோம்.
எனக்கு ரோட்ல பேசுறேன்.
யார் பேசுறா? சும்மா வெளியில ஆள் பேசுவாங்களா? பப்ளிக்ல ஆள் பேசுவாங்களா?
எனக்கு ரோட்ல பேசுறேன். நான் ரோடு இறங்கி போறாரு. என் மக்களுக்கு ரோட்ல இறங்கி பேசுறேன். எனக்கு ரோட்ல பேசுறேன். நான் தனி ரூம்ல பேச முடியாது. நான் இங்கே பேசுறேன். வர சொல்லல இல்லையா, பேச முடியாது
ரோட்ல ஓரமா பேச மாட்டீங்களா?
ஓரமா பேசுங்க சார். இவ்வளவு தூரம் பப்ளிக் ரெண்டரைல இருந்து சார்?
எத்தனை மணில இருந்து பேசுறீங்க?
சார்.
ஏழு மணிக்கு நீங்க எந்திரிச்சு எங்க சார் இவ்வளவு தூரம் வர்றீங்க
உங்க ஏய் உங்க கொஸ்டின் நான் பதில் சொல்ல
அவங்களுக்கு
சார்?
முடியாது.
ரெண்டரைக்கு நடந்த பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் வரையல சார் காவல்துறை. இன்ன வரைக்கும் என்ன சார் செஞ்சீங்க நீங்க?
எப்படி சொல்லுவாங்க?
என்ன செஞ்சீங்க?
எப்படி சொல்லுவாங்க?
என்ன சார் செஞ்சீங்க?
கோரிக்கை அவசியம் இல்ல, கோரிக்கை அவசியம் இல்ல.
என்ன சார் பண்ணீங்க நீங்க?
மா ஒரு மாடு சமயத்துக்குன்னா ஒரு மாடு சைக்கிளை மூடணும்.
என்ன கோரிக்கை வச்சீங்க? என்ன கோரிக்கை வச்சு நீங்க என்ன பண்ணீங்க நீங்க? என்ன கோரிக்கை வச்சு என்ன பண்ணீங்க?
இதே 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 இது இதே ஐயா நல்லா கேளுங்க. இதே இது என் வண்டி ஆக்சிடென்ட், பரமைப்பல வண்டி லாரியில் ஆக்சிடென்ட், மாடு சமயம் செத்து போனா இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல வார்த்தை சொல்லு. என் ஆக்சிடென்ட் உக்கால் மத்த நான் சொல்ற சாய்க்கிறேன் செத்து போயிட்டேன், என்ன செய்வேன் நான்?
காவல்துறைக்கு நிறைய வரலாறு இருக்குது சார்.
இல்ல சார், நான் சொல்றேன்.
மக்கள் போராடுறாங்க, இதுக்கு தீர்வு அவங்க
தீர்வு கொண்டு வருவாங்களா?
இதே சொல்றேன், ஏன் சொல்றேன், ஏய் இல்ல கேளுங்க பாய்.
என்னமோ நான் தனிப்பட்ட முறை பேசுறேன். நான் வீட்டுல குடும்ப பிரச்சனையா, என் பொண்டாட்டி பிரச்சனை இல்லையா?
என் வண்டி என் வண்டி மாட்டு சமயத்துக்காரங்க மூணு பேரை ஏத்தி கொண்டு இருந்தா நீ ஏத்துக்கிப்பியா?
தனிப்பட்ட முறை பேசுறதுக்கு நாங்க மூணு பேர் இறந்துருக்காங்க. இறந்தது பிரச்சனைமா, என் ஃபேமிலி பிரச்சனை மாதிரி கூட்டு போய் தனியா பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு?
டிபார்ட்மெண்ட்ல உட்காந்து கேள்வி கேட்பல? உட்காருங்க, பாத்துக்கிறேன்.
சார், அங்க சாலை வசதி இல்ல, சாலை வசதி இல்ல, போக்குவரத்துக்கு எந்த போக்குவரத்து இது இல்ல.
வீதி இறங்கி போடுறவன்
இந்த மக்கள் ஏன் அங்க தேடி போகணும்?
செய்யறக்கு செய்யறக்கு ஆள் இல்ல,
தேடி போகணும்,
அவ்வளவு தூரம் அந்த ஊருக்கு ஏன்
தடுக்க ஆள் வரலையா?
தேடி போகணும். ஏதாவது ஏதாவது நடந்து போச்சு.
ஒரு டிபார்ட்மெண்ட் தடுக்கத்தான் முடியும், செய்ய முடியாதியா?
பிரச்சனை பேசணும்ல சார். இது டிபார்ட்மெண்ட் அதானே பேசுறேன்.
ஏன் போய் சொல்ற? உட்காரு, உனக்காம இருக்கேன். அசையாதா, அதட்டுவேன், அசையாதா, நான் பாத்துக்கிறேன். என் உசுறு மனசு உசுறு போங்க,
செத்தாங்க
என் உசுறு மனசை உங்களை விடுவேன். ஒருத்தன் செத்து போயிட்டா போவான் சொல்றானுங்க. உட்காருங்க. நீங்க டிபார்ட்மெண்ட்டை கொஞ்சம் நீங்க எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, இல்லைன்னா ஒதுங்கி நில்லுங்க.
தனித்தனியா இப்படி ஈகோ இருந்தா நம்ம நான்
யாரு ஈகோ? என் மக்கள் இந்த உட்காந்து மக்களே அவனை பார்த்து சொல்லுங்க சார். கொஞ்சம் நீங்க எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுங்க. யாரும் தொந்தரவு இல்லை, தள்ளிடுங்க. அவ்வளோ தள்ளிடுங்க, தள்ளிடுங்க, ஒதுங்கிருங்க, ஒதுங்கிருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
போங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
அமைதியான முறையில் உட்காருங்க.
அப்படி உட்காருங்க,
தனியா பேசக்கூடாது. இங்க அப்படி இருங்க. இப்போ பூரா அந்த சொந்த பந்தம் அவர் ரெவன்யூல இருந்து இங்கே கொண்டாந்து பேசுங்க. உங்களுக்கு ஃபுல் பாதுகாப்பு. நீங்க அங்கெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு சார் இதுதான் சார் மக்கள் மட்டும் பேசுங்க. நீங்க சொல்லுங்க, ஏன்ட்ட பேசுறதுக்கு என்ன சார் இருக்கு? பூரா இருக்குன்னு நாங்க அரவிந்த்
அண்ணே இப்போ வர சொல்லவா?
சார் சொல்லுங்க.
சார், இங்க நாங்களே முத பேசல, அவங்கள்ட்ட பேசட்டும், பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பேசட்டும்.
அவ்வளவு உங்களுக்கு ஒரே ஒருத்தன் நினைக்கிறேன். இந்த மக்கள், நான் சொல்றேன், இந்த மக்கள் ஏன் கட்ட மாட்டாங்க?
வரலையே. இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க.
அவர் வர சொல்லுங்க.
இப்ப சாலை மறியல் பண்ண உடனே டிஎஸ்பி எல்லாரும் வர்றீங்க. இதுக்கு முன்னாடி
யார் இருக்கா? ஆடியோ இருக்காரு.
இப்ப இதுக்கு முன்னால எங்க போனீங்க? காவல்துறை வந்திருக்கலாம்ல.
உங்களுக்கு இந்த மக்கள் எச்சரிக்க மாட்டாங்க. ஏ ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
சும்மா இருங்க நீங்க வாட்டுக்கு.
யார் இந்த ரெவன்யூ ஆடியோ வராரு, யாரும் பேசாதீங்க.
ஆமா ஆமா, இன்ன வரைக்கும் இப்ப சாலை மறியல் பண்ண உடனே டிஎஸ்பி வராரு, இன்ஸ்பெக்டர் யாரும் வர்றீங்க.
அவர் கே கேள்வி மட்டும் ஒரு நாலு பேர் கேளுங்க.
இப்ப இதுக்கு முன்னாடி எங்கேயா போனீங்க?
நாங்க சொல்றோம். யாரும்
அது வர ஆளை காண. அண்ணே ஓரம் போட்டதும் பரவாயில்லண்ணே.
உள்ளவங்ககிட்ட பேசுறேன், மக்களுக்கான பேசுறேன். அதான் உங்ககிட்ட பேச சொல்றேன். ரோட்ல நின்று பேசணும்னு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா?
சொல்ற கேளுங்க, என் ஒய்ஃபோடைய அம்மா.
ஆக்சிடென்ட் ஆகுது.
உங்களை கூப்பிட்டு பேச மாட்டேன்னு சொல்ல இல்ல.
நான் ஒண்ணும் பேசணும் இல்ல இல்ல நான் ஒண்ணும் இப்ப பேசணும்னு சொல்றேன்.
பின்ன இப்போ மறைக்கணும்னா உங்களுக்கு
இந்த ரேஷன்
எது எனக்கு வந்து மூணு பேரை இழந்திருக்கால, என்னோட இழப்பீடு என்ன, இது அவங்களோட என்ன இவன் அதை தான் கேட்கிறேன்.
ரோடு ரோடு தம்பி உட்காரப்பா, இங்க பேசி தலைவர்கிட்ட பேச
வேற ஒண்ணும் தவறு இல்ல. இவ்வளவு தூரம்
ஏன்
இல்ல பாப்பா, இங்க நியாயமான முறையில் என்ன கோரிக்கையும் நாங்க ரெடியா இருக்கோம் இல்லையா?
சரி உட்காரு, பப்ளிக் ஒரு அமைதி அமை அமைதியா இருங்க சார். நான் சொல்றேன், நீங்க சார், நீங்க ரெவன்யூ இல்லை சார், ரெவன்யூ வர சொல்லுங்க.
எது எது ரெவன்யூ நாங்க சொல்லிட்டோம்.
அவங்கள வரட்டும் சார்.
ஏடிஎஸ்பி வரட்டும், எஸ்பி வரட்டும், எல்லாரும் வரட்டும்.
யாருக்கு யாரு நீங்க ஒரே போயிருவியா சார்?
இங்க உட்காருங்க. வரட்டும் வரட்டும், ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உட்காருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
சார் நான் நான் சொல்றேன், எனக்கு ஏய் இருடா இருடா, நீங்க நான்
இல்ல சார், ஒண்ணும் சொல்ல சார், ஏடிஎஸ்பி எஸ்பி எல்லாரும் வரட்டும் சார், உட்காருங்க.
லேடிஸ் தான் நான் நிக்கிறேன்.
ஒண்ணும் பிரச்சனை சார், வரட்டும் சார், ஒண்ணும் சார்
கோரிக்கை கோரிக்கை நீங்க சைன் பண்ணி கொடுத்துருவீங்களா? நான் கேட்கிற இந்த பப்ளிக்ல வைக்கிற கோரிக்கையா நீங்க பச்சை செயல் போட்டு நீங்க வேணா ஒத்துக்கிற முடியுமா? அரசு வேலை தர முடியுமா? நீங்க கொடுக்க முடியுமா? இதே இடத்துல நான் போராடினேன், ஒருத்தன் கரண்ட் அடிவிட்டேன், நீங்க சொன்னதுனால நான் போனேன். அவனுக்கு வேலை என்ன தெரியுமா? கொண்டாடி புள்ள நடுத்தோல் நிற்கிறான். இது வரைக்கும் ஒத்த ரூபா கொடுக்கல. கிளைம் எப்படி கொடுப்பியா?
உட்காருங்க எல்லாரும், ஏன் நின்றுக்கிட்டு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க
நான் சொல்றேன், கிளைம் எப்படி கொடுப்பியா? இப்ப செத்து போயிட்டாங்க. இந்த கிழவிக்கு கிளைம் எப்படி கொடுங்க? வாரிசாருக்கு என்ன கிளைம் வாங்க? உட்காருங்க, அமைதியானவங்க. கிளைம் எப்படி ஆகும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நான் கேட்கறேன். நீங்க சொல்ல கேட்கறேன். இது வரைக்கும் ஒருத்தன் கரண்ட் அடி ஓடி சத்தா இது வரைக்கும் ஒத்த ரூபா கிளைம் இல்லை.
பாருங்க, போலீஸ் போலீஸுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நாங்க செய்யறோம்.
இப்ப அடுத்த போராட்டம் பண்றேன், என்ன கிளைம் கிடைக்கும்? ஆஹ் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியும்.
பாதுகாப்பு உங்களுக்கு மட்டும் இல்லை, பப்ளிக் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு,
அதோட ஓரம் ரெவன்யூ வரட்டும் நான் பேசுறேன் சார்.
சார். ஒண்ணும் சார், இப்ப
எல்லாருக்கும் பாதுகாப்பு எங்க வேலை.
எனக்கு சார் எனக்கு ரெவன்யூ வர சொல்லுங்க சார்.
ரெவன்யூ உள்ள வெளியே வர சொன்னது ஏன் சார்? உள்ள பேசுங்க, அவசியம் இல்லை சார். அவங்கள வர சொல்லாம சார், பேசலாமா சார்?
என் பாதுகாப்பு நான் பேசிக்கிறேன்.
ஏன் சார் வர மாட்டேங்காங்க அவங்க?
நான் என்ன கேக்குறேன், சம்பந்தம் இல்லாதவங்களை பேசுவாங்களான்னு கேக்குறேன்.
ஏன் இவ்வளவு சார்? இது சார் இது ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா
இல்ல சார், சம்மந்தம் நான் பேசுறேன் சார், நான் பேசுறேன் சார், நான் பாதிப்ப நான் பேசுறேன் சார்.
சார்? இதையா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா சார்?
ஏன் நான் பேசுறேன் சார்? வர சொல்லுங்க அவங்கள.
என்ன கேளுங்க, இதையா இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறியா?
நான் பேசுறேன் அவங்கள்ட்ட
ரெவன்யூ வர சொல்லுங்க.
ஐம்பது வருஷமா நாங்க போராடுறோம். எங்க வீட்டுக்கு எங்க ஊருக்கு வந்து ரேஷன் கடை
அமைதி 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 இருங்க. ரெவன்யூ வர சொல்லுங்க. நீங்க பாதுகாப்போட இருங்க சார். இருங்க பரவாயில்ல, இருங்க. நீங்க பாதுகாப்போட இருங்க. ரெவன்யூ வர சொல்லுங்க பேசுறேன்.
எங்க அம்மா செத்து கிடக்குது.
பரவாயில்ல இருங்க. நீங்க தயவு செய்து கோச்சுக்கலாம ரெவன்யூ வர சொல்லுங்க.
கோவிக்க மாட்டோம், மக்களுக்காக தான் காட்டுறோம்.
எனக்கு நீங்க உங்க நீங்க தான் அப்படியே சொல்றீங்க.
போலீஸ் நமக்காக போலீஸ்
எனக்கு பாதுகாப்பு முக்கியம். பாதுகாப்பு வந்து கொடுங்க, அது போதும் எனக்கு.
பப்ளிக் என்ன சொல்லும் போது நாங்க ஒரு ஆளுக்கு மட்டும் கிடையாது, எங்க
சார். உங்களுக்கு இடத்துல பண்ணலாம், நின்னுட்டு அவசியம் கிடையாது சார்.
சார், எங்க அம்மாவோட அடிச்சு என்னைய என்னைய அடிச்சு கொல்லுங்க
எல்லாருக்கும் தான்
சார் சார் உங்களுக்கு இடத்துல பண்ணலாம் அவசியம் கிடையாது.
ஏரியா ஏரியா நான் பேசிக்கிறேன் சார். எனக்கு நீங்க பாதுகாப்பே கொடுக்க வேணாம்.
நல்ல
அண்ணே, அவரை ரெக்கார்டை எழுதி கொண்டாத்துருவேன். நீங்க ஏன்
தப்பா
அண்ணே, அண்ணே, அவங்க இங்க இருங்க. அவங்களுக்கு வீடு வீடு அவங்களுக்கு அதிகாரிக்கு வீடு
மூணு ஒரு
விட்டுருங்க, வேணாம் விடுங்க.
இங்க பேசுங்க, இங்க பேசுங்க.
போங்க, எனக்கு தெரியும்.
மாட்டேன்.
டேய் டேய் டேய்
நான் விடவே மாட்டேன்.
செத்தாத்தா அக்கா, அன்னைக்கு கருணாநிதி தான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தேன். இதே இதே ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு போறேன்னா உங்களுக்கு தந்துடுறேன்டா, அந்த பிள்ளைக்கு வேலை கொடுத்துருவோம்டா, அவங்க குடும்பத்தை தான் என்ன கொடுத்தானுங்க? மானியம் ஒண்ணுமே இல்லை. அது கேவலம். இந்த சாதி அன்னைக்கு நின்று நடு நின்று அவங்க என்ன செஞ்சிருப்பான்? இன்னும் சொல்றேன், உனக்கான உனக்கான உரிமை உனக்கான உரிமை இந்த போராட்டம். அதை விட்டு கொடுத்தா வீணா போயிருவேன்.
லேட்டா ஏதாவது ஊடால ஏதாவது பேசுங்க.
போராட்டம் என்ன பண்ணி கொடுத்தாங்க சொல்றது?
ஆர்டிஓ சார் வர்றாப்புல கொஞ்சம்
ரோடு வரைக்கும் போராடுற வந்து இந்த தேவேந்திர இங்கே போராடு. எனக்கு இங்கே நீதி கிடைக்கணும், எனக்கு இங்கே நீதி கிடைக்கணும்.
ஒரு சொல்ல கேளுங்க.
கொடுக்குற ஆர்டரை சைன் பண்ணி கொடுக்கணும். புரியுதாமா?
ஆமா.
அவர் என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ அவர் சைன் பண்ணி கொடுத்தாரு இந்த இடத்துல. அந்த அவருடைய இது ஃபுல்லா எனக்கு பச்சை மயில சைன் பண்ணி கொடுத்தாங்க.
பொறுமையா இருங்க. ஏன்னா நம்ம
அண்ணே பொறுமை ரைட்டு.
ஆனா நம்ம பொறுமையா இருந்து அப்படி இழந்துகிட்டு இருக்கோம்.
அன்னைக்கு இதே இல்லையா, அன்னைக்கு இதே மாதிரி ஒருத்தர் கரண்ட் அடிபடி சத்தம் போது நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா? என்னென்ன வாங்கி கொடுத்தியா நீங்க?
அன்னைக்கெல்லாம் நீங்க வாட்டு போயிட்டீங்க.
ஏன் இல்ல என்ன வாங்கி கொடுத்தீங்க சொல்லுங்க?
பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க இந்த சும்மா தெருவுல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அவர் என்ன வாங்கி கொடுத்தா? அந்த குடும்பம் எங்க இருக்கு? அந்த குடும்பம் எங்க இருக்கு? ஒருத்தர் இல்ல. அரசியல் அதிகம் நீங்க நினைச்சா இந்த அரசியல்வாதியை வாங்கி கொடுக்கணும் குடும்பத்துக்கு ஏதாவது வேலை. ஒரு சத்துணவு ஆறாயிரம் சம்பளத்துக்கு சத்துணவுல வேலை வாங்கி கொடுத்துக்கலாம்ல, ஏன் வாங்கி கொடுக்கல?
அன்னைக்கு சொன்ன விட சரி, அதுக்கப்புறம் நீங்க போய் வீட்டுல படுத்துக்கிட்டீங்க. அவங்க எல்லாம் தெரு நடுத்தருவுல தர்றாங்க.
அவன் செத்த குடும்பம் அன்னைக்கு அது நான் முப்பது லட்சம் அறுபது விட்டு போயிட்டீங்கல்ல, முப்பது லட்சம் அறுபது விட்டு போயிட்டீங்கல்ல, என்ன செஞ்சீங்க?
அதெல்லாம் என்ன செய்யறது அவங்கள்ட்ட? பாதிக்கப்பட்ட மக்கள் நடுத்தருவுல என்ன நீங்க பதில் கொடுத்தீங்க?
அந்த குடும்பம் சும்மா தானே இருக்குது.
இதோட என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பாப்பா. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு.
ரோடு நடுவில் வரணும்னு தேவையில்லை உங்களுக்கு. எங்க
அப்படியா அப்படியா சார் சார் வரணும் தேவையில்லை விட்டுருங்க சார், நான் பாத்துக்கிறேன்.
சார் சார் நடுவில் தேவையில்லை சார், ஒண்ணும் இல்லை சார். இங்கே சார் ஆர்ப்பாட்டம் நடக்கும்.
இவர் சொல்ற சரியில்லாத வார்த்தை.
அதான் பாத்துட்டு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
வழி தேவையில்லைன்னா விடுங்க.
நடுத்தர நிக்க கூடாண்டா என்ன அர்த்தம்? ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
நான் தேவை, எனக்கு தேவை.
ஆர்ப்பாட்டத்துல வந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் எங்களுக்கு விடாம இருக்கேன்.
என் மக்களை வச்சு நான் பாத்துக்கிறேன். என் மக்கள் தேவை.
நீங்க வாட்டு நாலு பேர் சொல்லிட்டு வாய் நாலு சொல்லிட்டு போயிடுற செயல செய்ய மாட்டேங்காங்களே.
நான் வீதி இறங்கி போடுறவன்.
பேசுறோம் வந்து பேசுறோம்.
அப்ப யார்கிட்ட சொல்றது? நாங்க யார்கிட்ட போய் கேட்கறது சொல்லுங்க பாப்பா.
வர முடியாதுன்னா ரெவன்யூ வீதி இறங்கி வர முடியாதுன்னா வரணும் விட்டுங்க.
யார் ஆனா இல்லண்ணே, நான் யார்கிட்ட போய் கேட்கறது?
அவர் சொல்ற கேட்கறீங்களா? அவர் சொல்ற கேட்கறீங்களா?
யார்கிட்ட சொல்றது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க பாப்பா.
வர மாட்டேன்னா
வருவாங்கப்பா, வருவாங்க, பேசுவாங்க.
அமைதியாரு, போகாத.
ஆடியோ வர சொல்லுங்க, அங்க உள்ள இருந்து வர சொல்லுங்க எல்லாத்தையும்.
சைன் பண்ணி கொடுத்தாதே போனேன். வண்டி கொண்டு ஏறின போது அண்ணே, ஏனே ஆடு பேச போறீங்க? பப்ளிக் சவுண்ட்ல இங்க வர சொல்லணும்னே.
ஆடு இங்க வர சொல்லு, பப்பளையே பேசிட்டு ஒரே விஷயம் தான்.
ஏனே இன்னும் இன்னும் மீதி தேவை ஏனே இருக்கியா?
ரெண்டு வர்றாப்புல வர்றாப்புல இருந்த ஏழு ரெண்டு விஷயம் பேசி முடிச்சு போறாரு.
ஏன் மீதி தேவை இருக்கியா? எனக்கு தெரியாதா?
தெரியுதுண்ணே, ரெண்டு விஷயம் முடிச்சு
இதே பேசி பேசினேன்.
ஒரு ஓரம்.
போங்க போங்க.